இந்த ஆங்கில கால்வாய் ஊடாக பிரான்சிலிருந்து பிரிட்டனுக்கு செல்வதற்கு முயற்சிக்கிறவர்கள் தொடர்ச்சியாக அந்த ஆங்கில கால்வாயிலே படகுகள் கவிழ்ந்து படகுகள் சேதமடைந்து உயிரிழக்கின்ற அல்லது காணாமல் போகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருப்பது நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த நிலைமையிலே கடந்த செவ்வாய்க்கிழமை அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்திலும் பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆனால் மறுநாளே அவ்வாறான இன்னொரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பிரான்சிலிருந்து பிரிட்டனுக்கு இந்த படகு மூலம் செல்வது சாத்தியமானதா, அல்லது பிரான்சிலிருந்து பிரிட்டனுக்கு படகு மூலம் சென்றால் பிரிட்டனிலே ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ முடியுமா? இது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரான்சிலிருந்து இந்த ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டனுக்குள்ளே நுழைகின்ற சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது தொடர்ச்சியாக உச்ச அளவிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள்ளே நுழைகின்ற முயற்சியிலே தோற்று போகின்றார்கள். பலர் உயிரிழக்கின்றார்கள். பலர் பிரித்தானியாவிற்குள்ளே நுழைந்து அங்கே அவர்கள் நினைத்தது போன்ற ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஆனாலும் இந்த பயணம் என்பது, இந்த ஆங்கில கால்வாய் ஊடாக பிரான்சிலிருந்து பிரிட்டனுக்கு பயணிக்கும் இந்த பயணம் என்பது தொடர்கதையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இவ்வாறு பிரிட்டனை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரான்சிலிருந்து ஏன் பயணிக்கின்றார்கள், யார் இவ்வாறு பயணிக்கின்றார்கள், குறிப்பாக எந்த நாட்டவர்கள் இவ்வாறு பயணிக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் இலங்கையர்களும் பயணிக்கின்றார்கள். அதே போலே உலகிலே இருக்கின்ற மிக பின்தங்கிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறு பயணிக்கின்றார்கள். குறிப்பாக எதியோப்பியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இவ்வாறு பயணிக்கின்றார்கள். இந்த பயணம் என்பது மிக மிக சாதாரணமான ஒன்றல்ல என்று கூறப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட அளவு சிறிய நீர்ப்பரப்பாக இருந்தாலும் அது மரணப்பொறி என்று சர்வதேச ஆய்வாளர்கள், குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்தல் தொடர்பான ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். என்னவென்று சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக இந்த ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள்ளே செல்ல முயற்சிப்பவர்கள் ஒரு சிறிய நீர்ப்பரப்பை கடந்து விட்டால் அல்லது அந்த நீர்ப்பரப்பிலே அரைவாசிக்கு மேல் சென்று விட்டால் பிரிட்டனிலே ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியும் என்று நம்புகின்றார்கள். ஆனால் அது முற்றிலும் பொய்யான விடயம். அவ்வாறு சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள்ளே சென்றால் அங்கே ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொண்டு அங்கே நிரந்தரமாக தங்குவதற்கு வாய்ப்புகளே இல்லை என்று அவர் கூறுகின்றார். குறிப்பாக இந்த பிரான்சிலிருந்து ஏன் பிரிட்டனுக்கு செல்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இவ்வாறு பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் செல்ல முயற்சிப்பவர்கள் குறிப்பாக வேறு வேறு நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பிரான்சுக்குள் நுழைந்தவர்கள். அங்கே அவர்கள் ஒரு நிரந்தரமான அல்லது வருவாயை ஈட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை பெற முடியாத நிலைமையிலே பிரிட்டனுக்கு செல்வதனூடாக அங்கே பெரிய அளவிலே வருமானத்தை பெற முடியும் என்றும் அங்கே நிரந்தரமாக தங்க முடியும் என்றும் கருதுகின்றார்கள். இதனாலே தான் அவர்கள் இந்த ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் நுழைய முயற்சிப்பதாக கூறப்படுகின்றது. இந்த ஆங்கில கால்வாயை கடந்து மட்டுமல்ல, பிரிட்டனில் இருந்து செல்கின்ற வாகனங்கள், பேருந்துகள், பயணிகள் பேருந்துகள் மூலமாகவும் இவர்கள் சட்டவிரோதமாக பிரிட்டனுக்குள் நுழைவதற்கு இவ்வாறான ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் முயற்சிப்பதாக ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே அது சாத்தியமற்ற ஒன்று என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதுவாறு இருக்க இந்த ஆங்கில கால்வாய் ஊடான இந்த பயணம் என்பது, இந்த மரண பயணம் என்பது தொடர்கதையாக இருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிரிட்டனுக்கு செல்வதை இலக்காக கொண்டு பிரான்சிலிருந்து ஒரு படகு மூலம் இந்த ஆங்கில கால்வாயை கடப்பதற்கான ஒரு முயற்சி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த முயற்சி தோல்வியிலே முடிந்த நிலைமையிலே குறிப்பிட்ட அந்த சட்டவிரோத பயணிகள் பயணம் செய்த படகு வந்து விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் உயிரிழந்தார்கள். அந்த உயிரிழந்தவர்களிலே சிறுவர்களும் கர்ப்பிணி பெண்களும் உள்ளடங்கி இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலைமையிலே செவ்வாய்க்கிழமை அவ்வாறானதொரு துயர சம்பவம் இடம்பெற்ற மறுநாளே, அதாவது புதன்கிழமையே, மேலும் ஒரு சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடைய படகு இந்த ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் செல்வதற்கு முயற்சித்தது. முற்றுமுழுதாக சட்டவிரோத குடியேற்றத்தை ஊக்குவிக்கின்ற தரகர்கள் மூலம் வழிநடத்தப்படுகின்ற இந்த மரண பயணம் என்பது எந்த விதமான நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை, மாறாக அது மரணத்தை பெற்றுத்தரும் என்று கூறுகிறார்கள். பிரிட்டனுக்குள்ளே சென்றால் நிம்மதியாக வாழலாம், அங்கே நிறைந்த பொருளாதாரத்தை ஈட்டலாம். இவ்வாறு போலியான பொய்யான கதைகளை கூறி இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளை படகு மூலம், அதாவது தராதரம் இல்லாத படகுகளை பயன்படுத்தி இந்த ஆங்கில கால்வாய் ஊடாக பிரிட்டனை நோக்கி அனுப்புவதால் இந்த படகு விபத்துகள் அல்லது உயிரிழப்புகள் என்பது தொடர்கதையாக மாறியிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயத்தை நாங்கள் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், வெறுமனே ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அல்லது உலகத்திலே வேறு பின்தங்கிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கையர்களும் இவ்வாறான ஒரு மரண பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். இந்த ஆங்கில கால்வாய் ஊடான பயணத்திலே அதிகளவான இலங்கையர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் இந்த விடயத்தை இங்கே நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆங்கில கால்வாய் ஊடான பயணம் என்பது மரண பொறி. உண்மையிலேயே நீங்கள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள்ளே நுழைந்தாலும் அங்கே நீங்கள் நினைப்பதை போன்று அல்லது உங்களுக்கு இந்த தரகர்கள் அல்லது இந்த சட்டவிரோத குடியேற்றத்தை ஊக்குவிப்பவர்கள் கூறிய பொய்களை போன்று உண்மையிலேயே பிரிட்டனில் நிலைமை இல்லை என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.